விளையாடும் போது சறுக்கி சறுக்கி விழுறாங்க. இதுக்கு நம்ம அசோசியேஷன் மூலயமா ஃபுல்லா மண் ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மண் ஏற்பாடு பண்ணி கொடுக்கறது பட்ஜெட் எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா சார் அவங்க ஏற்பாடு பண்ணி அந்த வேலையை இங்க முடிச்சிடலாம். இது கிட்டத்தட்ட ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு எத்தனை லாரி மண்ணு தேவைப்படும்? அது மண்ணை போட்டது இல்லாம வந்து நீங்க அந்த மண்ணை வந்து அழகா வந்து ஒரு அது அதுக்குண்டான மிஷின் இருக்கு சார், ஜேசிபியா, அதை வச்சு ரெப்பிடுங்க, நல்ல மண்ணா போடுங்க. வருங்காலங்கள் இந்த மாணவர் வந்து இங்க இருக்கிற மாணவர்கள் ஒரு மாணவர் உலக போயிட்டாக்கா நாங்க இந்த வேலையை செஞ்சோன்றது மாதிரி எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்புறம் நல்லா படிங்க, நல்லா படிங்க. மக்களுக்கு எப்பவுமே வந்து அடுத்தவங்களை உதவி செய்து கொண்டு வாழணுன்ற வாழ்க்கையை வந்து தேர்ந்தெடுங்க. தவறான பாதைகள் எப்பவுமே தேர்ந்தெடுக்காதீங்க. நம்மளுடைய ஒரு ஒரு உறுப்பு இருக்குதா இறைவன் தந்த வரப்பிரசாதம். இந்த உறுப்புகளை வந்து நம்மளே நம்ம கெடுத்துக்கிட கூடாது. இந்த கண்ணு காதெல்லாம் வந்து எவ்வளவு வலிமையானதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா நம்ம செல்ல பார்த்துக்கிட்டே கண்ணை கெடுத்துருவோம். தவறான பழக்க வழக்கங்களால எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நம்ம ஹார்ட்டை கெடுத்துருவோம். அந்த மாதிரி பழக்க வழக்கம் எதுவுமே போகாதீங்க. இறைவன் உங்களை அருள் புரியட்டும். எதை செஞ்சாலும் தைரியமா பண்ணுங்க. உங்களுக்கு எதாவது தேவைன்னா சொல்லுங்க. சாரும் சொல்லிருக்காங்க, ஏதாவது தேவைன்னா சொல்லுங்கன்னு நாங்களும் உங்களுக்கு உத்தரவாதம் தரோம். யாராவது நீங்க வந்து உலக அரங்கில் போய் வந்து நல்லா தேர்ச்சி பெற்று வந்தீங்கன்னா அவங்களோட நாங்க கூட தத்து எடுத்துக்கிறோம். அதுக்காக வந்து நீங்க வந்து முயற்சியும் பயிற்சியும் எடுங்க. பேச வாய்ப்பு.